நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சில நேரத்துல கடன்காரர்களாக இருப்போம், சில நேரத்துல ஏழையா இருப்போம். கடனை அடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். எப்படியாவது பணக்காரன் ஆயிரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த முயற்சியும் அந்த உழைப்பும் வெற்றி பெறுமா அப்படின்றது எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். ஆனா சில பேர் பிறக்கும் போதே பணக்காரர்களாக பிறந்திருப்பார்கள். அதுக்கு காரணம் என்ன? விதிதான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. விதி இருக்கா இல்லையான்றதுக்கு இது ஒரு சார்ஜ். பிறக்கும் போதே ஏழையா பிறக்கிறதுக்கும் பிறக்கும் போதே ஒருத்தன் பணக்காரனா பிறக்கிறதுக்கும் காரணம் என்ன? விதிதாங்க. அப்படிப்பட்ட அந்த விதி பலனில் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையும், யாரெல்லாம் சில நேரத்துல கடன் சிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, யாரெல்லாம் ஏழையாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு, அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத ஃபுல்லா டீட்டெயிலா இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் ராசிநாதனை பொறுத்தவரையும் விடாமுயற்சியும் வைராக்கியம் படைத்தவர்கள் நீங்கள். கண்டிப்பா அநியாயத்தை கண்டு பொங்கக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ நியாய தர்மத்திலோட மட்டும்தான் வாழக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்தவருடைய சொத்தோ அடுத்தவருடைய விஷயங்களோ பெரிதளவு தேவைப்படாது. அது வேணாம்னு நீங்கள் ஒதுக்கி வாழக்கூடியவர்கள் தான். அப்படி இருந்தாலும் சில லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய சொத்துக்களோ பூர்வீக சொத்துக்களோ அல்லது நண்பர்களுடைய விஷயங்களோ சப்போர்ட் பண்ணி அதன் மூலமாக வாழ்க்கையில செட்டிலாக இருக்கணும் வாய்ப்பு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் யாரா இருக்கு? லக்னம்னா விதிங்க, ராசினா மதிங்க. தெளிவா புரிஞ்சுங்க. lagnam என்பது jothidam த்துல உயிரை குறிப்பது lagnam, உடலை குறிப்பது rasi. ஸோ நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கலாம், ஆனா ஒவ்வொருத்தருமே வெவ்வேறு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. lagnam தான் அடிப்படை. ஸோ கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவானது. ஆனா அந்த லக்ன ரீதியாக நான் சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த லக்ன ரீதியாக பலன்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதக பலன்கள், அது மாறவேப்படாது. ஸோ உங்களோட வாழ்க்கையில அது கண்டிப்பா நடந்தே தீரும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட lagnam எவை எவை? ஸோ நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கலாம், ஆனா வேற லக்னமா இருப்பீங்க. அப்படிப்பட்ட லக்னத்துல நான் சொல்லக்கூடிய இந்த லக்னக்காரர்கள் மிகுந்த ஒரு அதிர்ஷ்டசாலிகள் சொல்லிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட லக்னக்காரங்க யார் யார் அப்படின்னு பார்த்தா, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல வரக்கூடியது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸோ மகர lagnam விருச்சிக ராசியாக நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் சப்போர்ட்டு மற்றும் வாழ்க்கை துணை உதவிகள் எடுத்து அதன் ரீதியாக மற்றும் மேலும் உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய உழைப்பு மூலமாக முயற்சியின் மூலமாக வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆயிருவீங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை சிக்கி தவித்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வெற்றியை இலக்கை அடைஞ்சு நீங்கள் ஒரு பணக்காரனாயிருவீங்க. கடனை அடைச்சி செட்டில் ஆயிருவீங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது மீன லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ அந்த மீன லக்னத்துல பிறந்திருந்து நீங்க விருச்சிக ராசியா இருந்தா உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்களோட மேல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வரவுக்கான வாய்ப்பு உண்டு. தாய் தகப்பனாருடைய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மற்றும் கூட பிறந்த உறவுகளுடைய சப்போர்ட் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். ஸோ நீங்களும் மிக எளிதான முறையில் கடனை அடைச்சி வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இதற்கு அடுத்த ஒரு lagnam அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க, ரிஷப lagnam விருச்சிக ராசியா இருந்தால் கண்டிப்பா நண்பர்கள், வாழ்க்கை துணை, இந்த இரண்டு பேருடைய மாற்றங்களாலும் மிகப்பெரிய சப்போர்ட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில சேஞ்சஸ்ன்றது கண்டிப்பா நடக்கும். வாழ்க்கையில் நீங்க செட்டில் ஆகுவது உறுதி. ஸோ நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்திருந்து நீங்க விருச்சிக ராசியா இருந்தால் அந்த அமைப்பு வரணும். முக்கியமா லேண்டு, இடம், அந்த இடமணி சம்பந்தமான நிலத்தால் உங்களுக்கு பெரிய அளவு லாபம் உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam அப்படின்னு பார்க்கும்போது கடக lagnam. கடக லக்னத்துல பிறந்து நீங்க விருச்சிக ராசியா இருக்கிறப்போ கடல் கடந்து செல்லக்கூடிய வெளிநாடு யோகமும் வெளிநாட்டு தொடர்பு வாய்ப்புகளும் ஏற்படும். மற்றும் வெளிநாட்டு சம்பந்தமான கம்பெனிகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஏற்படும். ஸோ வெளிநாட்டு சம்பந்தமான பொருட்கள் வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே திரவம், நீர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்த்து அதனால நல்ல ஒரு லாபம் பார்த்து வாழ்க்கையில செட்டில் ஆவீங்க. ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சில பேருக்கு அரசியல் புலமை ஏற்பட்டு அதன் ரீதியாக வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதற்கு கடக lagnam மற்றும் விருச்சிக ராசி நீங்க இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam அப்படின்னு பார்க்கும்போது துலாம் lagnam. இந்த துலா லக்னத்துல பிறந்திருந்து நீங்க விருச்சிக ராசியா இருந்தால் கவர்மெண்ட் வேலை அல்லது அரசாங்க சம்பளத்துடைய ஏதாவது ஒரு பணிகள், அரசாங்க சம்பளத்தோடைய ஏதாவது ஒரு வேலை தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதாவது அரசாங்க சம்பளத்துடைய கான்ட்ராக்ட் ஏதாவது கிடைச்சா அதில் ஒன்றும் செட்டில் ஆவீங்க. அரசு வேலை குடும்பத்தில் ஒரு நபருக்காக கிடைச்சி லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அதுக்கு நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கணும், விருச்சிக ராசியா இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட 5 லக்னக்காரர்கள் ஏதாவது ஒரு விதத்துல விதியானது உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் சூழ்நிலையும் நல்ல ஒரு உறவுகளையும் ஏதாவது ஒரு உறவை உங்களுக்கு சப்போர்ட் பண்ற உறவு மாதிரி ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய முயற்சிக்கு ஒரு வழிவிட்டு வாய்ப்புகளை கொடுத்து உங்களை வெற்றி பெறச் செய்யும். வாழ்க்கையில உங்களை கடன் பிரச்சனை மீட்டெடுத்து பணக்காரனாகிற அளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கும். ஸோ இந்த 5 லக்னக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வாழ்க்கை கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ இதற்கு அடுத்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கடன் பிரச்சனை மாட்டி சிக்கி தவிக்கக்கூடிய லக்னக்காரர்கள் யார், அதற்கு தீர்வு என்ன, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் கும்ப லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கணும், நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருந்தா தொழில் ரீதியான அல்லது வேலை ரீதியான கடன் அதுல மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. அடுத்தவர் நம்பி ஒரு தொழில் விஷயத்தை தொடங்குறது, அடுத்தவர் நம்பி ஒரு வேலை விஷயத்துல மாற்றத்தை ஏற்படுத்துறது, அதனால நீங்க ஒரு கடன் பிரச்சனை தைக்கீங்க அல்லது உங்களோட பொருளாதார பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் தெரியாத தொழிலை செஞ்சவனு கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கெட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அடுத்தவர்கள் நம்பி அல்லது நாளைக்கு வாழ்க்கையில் நாளைக்கு அவர் அதிர்ஷ்டம் கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு இதை நம்பி நீங்கள் இறங்கி நின்று அதில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. அதிக முதலீடு பண்ணி அதில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ கும்ப லக்னம் விருச்சிக ராசியில பிறந்தவங்க இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க வண்டி, வாகனம், மனை, வீடு. ஸோ இதுல அதிகபட்ச கடன் வாங்கி லாக்காக வாய்ப்புண்டு.
அதில் பிரச்சனைகள் ஏற்பட உங்களுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் இயக்குகின்ற போது, ஓட்டுகின்ற போது கொஞ்சம் கவனம் தேவை. அதில் விபத்துகளோ அதில் சிக்கல்களோ பிரச்சனை உங்களுக்கு உருவாகும். மேலும் அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்லை அரசாங்க கான்ட்ராக்ட் தொழில் அமையணும், அதில் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு தவறான விஷயங்கள் செஞ்சு அதில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க. இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கூட பிறந்தவர்கள் மற்றும் நீங்கள் இருக்கக்கூடிய புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு செய்கிறது, அதிகப்படியான டிராவல் பயணம் பண்ணுறது, அதிகப்படியான தேவையில்லாத செலவுகள் பண்ணுறது, இதில் நீங்கள் லாக்காக வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் கன்னி lagnam மற்றும் விருச்சிக ராசியாக இருந்தால் அதில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூன்று லக்னக்காரர்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், குறிப்பிட்ட வருடங்கள் வரை கடன் பிரச்சனையில தேவையில்லாமல் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னு நீங்கள் நினைச்சா, நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் அதை மீண்டு வரணும்னு நினைச்சா அதிகப்படியான முறையில் முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை குறையும். அதே போல முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானு சமேதமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூமாலை சாற்றி வணங்குங்க. கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையானது உங்களுக்கு குறையும். குறிப்பாக வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று கடனை குறைப்பதற்கு, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அந்த நாளை பயன்படுத்துங்க. அந்த நாளில் அடைக்கக்கூடிய கடன், தீர்க்கக்கூடிய எதிரிகள் பிரச்சனை மீண்டும் தொடங்காது. ஸோ அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னக்காரங்க, ஸோ என்னதான் முட்டுனாலும் மோதினாலும் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் மீண்டு வருவது இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கடினம். கிரகங்களை தாண்டி, ஜாதகங்களை தாண்டி தெய்வம் தான் இவர்களை கை கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட லக்னக்காரங்க யாரு? தெய்வத்தை விடாம உடும்புப்படியா பிடிச்சு வழிபட வேண்டியவர்கள் யாரார்? அப்படிப்பட்ட லக்னக்காரங்கள் யாரார்? ஏழையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் படைத்தவர்கள் யாரார்? அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ அதுல முதலாவதாக வரக்கூடிய lagnam, ஸோ நீங்க விருச்சிக lagnam, விருச்சிக ராசியா இருக்கிறீங்க. நீங்க மேச லக்னமாக இருந்தால், மேச லக்னத்துல பிறந்தவங்க விருச்சிக ராசியா இருந்தால் அடுத்தவர்களுக்காக உதவி செஞ்சு அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட்டு அதுல மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழியில பிரச்சனை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அதே போல சமூக சேவை, தொண்டு மற்றும் தான தர்மங்கள் போன்ற விஷயங்களை செஞ்சு அதனால பொருள் இருப்பு ஏற்பட உண்டு. தேவையில்லாத வெளிநாட்டு பயணத்துல போய் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. இதனால நீங்க சேர்த்து வச்ச சொத்துக்களும் கரைவதற்கு குறைவதற்கு வாய்ப்புண்டு. அதுல மேஷ லக்னக்காரங்க முதல். ஸோ மேச lagnam விருச்சிக ராசியில பிறந்திருந்தா நீங்க இதுலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். இதற்கு அதுக்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா மிதுன லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ மிதுன லக்னத்துல பிறந்தவங்க தேவையில்லாத கல்வி படிக்கின்ற இடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஒப்பந்தம், டாக்குமெண்ட், அக்ரிமெண்ட் போன்ற விஷயத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மேலும் தேவையில்லாத வாய் தகராறு, வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகப்படியான முறையில் உருவாகும். உங்களுடைய பத்திரம் தொலைஞ்சு போகிறது, சர்டிஃபிகேட் டேமேஜ் ஆகிறது, தேவையில்லாத ஒரு பாஸ்போர்ட் பிரச்சனைகள் உருவாகுது மற்றும் இந்த ரீதியாக ஏகப்பட்ட சிக்கலை சந்திக்க நேரும். கடன் கொடுத்து நீங்கள் மாட்டிக்கொள்ள வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதில் மிதுன லக்னக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மற்றவர்கள் தேவையில்லாத உங்கள் மீது பழி சுமத்தி அதனால நீங்கள் பிரச்சனையும் தண்டனையும் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு lagnam பார்த்தா தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு பயணம், தேவையில்லாத விரைய செலவுகள், தேவையில்லாத பயணங்கள், மாமியார் விட்டு வெளியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வீடு அடிக்கடி மாத்திரம் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தேவையில்லாத முதலீடு அதிகம் செய்து வீடு நிலம் போன்ற விஷயத்தில் மாட்டிக்கொள்வது, மறைமுகமான வேலை தொழில் பார்த்து அதன் ரீதியாக சட்ட சிக்கல்களை சந்திப்பது போன்ற விஷயங்களால் பொருள் இழப்பு ஏற்படும். சில பொருள் காணாம போகலாம், தொலைஞ்சு போகலாம், திருடு போகலாம். ஸோ இதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூன்று லக்னக்காரங்க மேஷம், மிதுனம் மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்திருந்து நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை தாண்டி நீங்கள் வழிபட வேண்டியது உங்களுடைய குல தெய்வம் தான். தெய்வம் தான் உங்களை கொடுத்து காப்பாற்றணும், கை கொடுத்து காப்பாற்றணும். உறவுகளோ நண்பர்களோ கை கொடுத்து காப்பாற்றுவார்கள் அப்படின்னு எந்த நேரத்தில் நீங்கள் நினைக்க வேண்டாம். தெய்வம் தான் உங்களுக்கு வழிபட வேண்டும். உங்களுடைய சுய முயற்சி உழைப்பு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் முழு மனதோடு தெய்வத்தை நம்பி நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றங்கள் நடக்கும். அதில் குறிப்பாக குலதெய்வ வழிபாடை தவறாம பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான், அதற்குரிய அதிதேவதான முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுக்கு அடிக்கடி பாத யாத்திரை போறது, பழனி சென்று படியேறி முருகனை தரிசனம் பண்ணுவது, முருகனுக்கு வேண்டுதல் வைப்பது, அல்லது முருகனுக்கு உயிரோடு சேவல் நேர்ந்து விடுறது போன்ற விஷயங்கள் செய்கின்ற பொழுது உயிர் கண்டம் நீங்கும், கடன் பிரச்சனை குறையும், உங்களுடைய ஜாதக அமைப்பு நிலைப்பாடுகள் மாறி தெய்வங்கள் கை கொடுத்து உங்களை காப்பாற்றும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. நீங்களும் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருளால் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து நிச்சயம் வாழ்க்கையில் செட்டில் ஆவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இதை தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். போம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.